வாங்க, இன்னைக்கு நாம எல்லோருக்கும் தெரிஞ்ச ஒரு நகரத்தோட யாருக்குமே தெரியாத சில ரகசியங்களை பத்தி பார்க்க போறோம். நாம போக போற இடம் கோவில் நகரம் மதுரை. மதுரைன்னு சொன்ன உடனேயே உங்க மனசுல என்ன வருது? கண்ணை மூடினா மீனாட்சி அம்மன் கோவிலும் அந்த வானுயர்ந்த கோபுரங்களும் தானே தெரியுது. ஆமா, அதுதான் நாம எல்லோரும் அறிந்த மதுரை. ஆனா ஒரு நிமிஷம் யோசிச்சு பாருங்க, மீனாட்சி அம்மனோட கதைக்கெல்லாம் பல யுகங்களுக்கு முன்னாடியே இந்த மதுரை மண்ணோட முதல் ஹீரோ ஒரு பெருமாள்னு சொன்னா நம்புவீங்களா? ஆமாங்க, மதுரையோட உண்மையான பழமையான கதை தொடங்குறது கூட koodalazhagar கோவில்ல தான். வாங்க, முதல் ரகசியத்துக்குள்ள போலாம். அது இந்த கோவிலோட பேர்லயே ஒளிஞ்சிருக்கு, koodal azhagar. இதுல அந்த கூடல்ங்கிற வார்த்தை தான் மதுரையோட ஆதி அடையாளம். அது எப்படின்னு பார்க்கலாமா? கூடல்னா என்ன? ஒன்றா சேர்றது, இல்லனா ஒன்று கூடுதல்னு அர்த்தம். ஆனா இந்த ஒரு சாதாரண வார்த்தைக்குள்ள ஒன்னு இல்ல, ரெண்டு இல்ல, மொத்தம் 3 ஆழமான கதைகள் புதைஞ்சிருக்கு. முத கதை என்னன்னா, ஒரு சமயம் பெரிய வெள்ளம் மதுரையை சூழ்ந்தப்போ இறைவன் 4 மேகங்களை ஒன்னா அனுப்பி ஒரு கொடை மாதிரி இந்த நகரத்தை காப்பாத்தினாராம். அந்த 4 மேகங்களும் கூடிய இடம் தான் கூடலாச்சு. ரெண்டாவது நமக்கு தெரிஞ்சதுதான், நம்ம சங்க புலவர்கள்லாம் ஒன்னா கூடி தமிழ் வளர்த்த இடம் இது. ஆனா மூணாவது அர்த்தம் தான் ரொம்ப ஸ்பெஷல். நம்மளோட மனம், வாக்கு, உடல், அதாவது நம்ம சிந்தனை, சொல், செயல் மூணு ஒன்னா கூடி இறைவனை வழிபடுற புனிதமான இடம் இதுதான்னு சொல்றாங்க. சரி, பேரோட ரகசியத்தை பார்த்துட்டோம். இப்போ ரெண்டாவது ரகசியம், அது இந்த கோவிலோட அமைப்புல இருக்கு. இது நிஜமாவே ஒரு கட்டிடக்கலை அதிசயம். இந்த கோவிலோட கோபுரத்துக்கு அஷ்டாங்க விமானம்னு பேரு. இது ரொம்ப ரொம்ப அரிதான ஒரு அமைப்பு. நம்மளோட 108 திவ்ய தேசங்கள்ல திருகோஷ்டியூர்ல மட்டும்தான் இது போல இன்னொன்னு இருக்கு. இன்னும் சிம்பிளா சொன்னோம்னா இது சாமிக்காகவே கட்டின ஒரு 3 மாடி பங்களா மாதிரி. யோசிச்சு பாருங்க, நீங்க கோவிலுக்குள்ள போறீங்க, தரைத்தளத்துல koodalazhagar கம்பீரமா உட்கார்ந்த கோலத்துல காட்சி தர்றாரு. அப்புறம் படிகள்ல ஏறி முதல் மாடிக்கு போனா அங்க ஒரு நின்ன கோலத்துல சூரிய நாராயணரா இருக்கார். அதுக்கும் மேல போனீங்கன்னா பார்க்கடல் நாதரா படுத்த கோலத்துல, அதாவது சயன திருக்கோலத்துல அருள் பாலிக்கிறார். அடங்கப்பா, ஒரே கோயில்ல ஒரே விசிட்ல பெருமாளை 3 திருக்கோலத்திலையும் தரிசிக்கிற பாக்கியம் இங்க மட்டும்தான் கிடைக்கும்.
கட்டிடக்கலை ஆச்சரியத்திலிருந்து இப்போ ஒரு நெஞ்சை உருக்குற பக்தி கதைக்குள்ள போகலாம். இதுதான் நம்மளோட மூணாவது ரகசியம். பக்தியோட உச்சம்னா என்னன்னு இந்த கதை நமக்கு சொல்லும்.
வைணவ சம்பிரதாயத்துல இந்த பாட்டை கேட்டாதவங்களே இருக்க முடியாது. இது இல்லாம எந்த பூஜையும் முழுமையடையாது. அந்த புகழ்பெற்ற திருப்பல்லாண்டு பிறந்த இடம் இந்த koodalalagar கோவில் தான். ஆனா அது உருவான கதை இருக்கே, அது ஒரு செம ஆச்சரியமான கதை.
பாண்டிய மன்னனோட சபையில பெரியாழ்வார்னு ஒரு பக்தர் நாராயணே பரம்பொருள் அப்படிங்கிற தத்துவத்தை நிரூபிச்சு ஜெயிக்கிறார். மன்னனுக்கு ஒரே சந்தோஷம். உடனே மன்னன் பெரியாழ்வாரை யானை மேல ஏத்தி ஊரே பாக்குற மாதிரி ஊர்வலமா கூட்டிட்டு வர்றான். தன்னோட பக்தனுக்கு கிடைச்ச இந்த பெரிய மரியாதையை பார்க்க சாட்சாத் koodalazhagarே தன்னோட கருட வாகனத்துல வானத்துல தோன்றார். இங்கதான் கதையில ஒரு பெரிய ட்விஸ்ட் நடக்குது. கடவுளை நேர்ல பார்த்தா நாம என்ன பண்ணுவோம்? அவர்கிட்ட வரம் கேட்போம் இல்லையா? ஆனா பெரியாழ்வார் மனசுல ஒரு அம்மாவோட பாசம் வருது. அடடா, என் சுவாமி இவ்ளோ அழகா இருக்கானே, இந்த ஊர் மக்கள் கண்ணெல்லாம் அவன் மேல பட்டுருமே அப்படின்னு பதறி போறார்.
உடனே அந்த பதட்டத்துல இறைவனுக்கே திருஷ்டி சுத்தி போடுற மாதிரி பல்லாண்டு பல்லாண்டு பல்லாயிரத்தாண்டுன்னு பாட ஆரம்பிச்சிடுறார். அதாவது இறைவா நீ நல்லா இருக்கணும்னு அவரே வாழ்த்துறார். பாருங்க, பக்தன் இறைவன் கிட்ட கேக்குறது தான் வழக்கம். ஆனா இங்க பக்தனே இறைவனுக்காக பிரார்த்தனை செஞ்ச அந்த உன்னதமான தருணத்துல தான் திருப்பல்லாண்டு பிறந்தது.
சரி, இப்ப நம்மளோட கடைசி ரகசியத்துக்கு வந்தாச்சு. இது பாண்டிய வம்சத்தோட அரசியல் சின்னத்துக்கும் இந்த கோவிலுக்கும் இருக்கிற ஆழமான தொடர்பை நமக்கு காட்டப் போகுது.
பாண்டியர்களோட கொடியில ஏன் மீன் சின்னம் இருக்குன்னு என்னைக்காவது யோசிச்சிருக்கீங்களா? அதுக்கான பதில் இந்த கோவிலுக்கு பக்கத்துல ஒண்ணு கிருதமால நதியில தான் இருக்கு. சத்யவிரதன் ஒரு பாண்டிய மன்னன் அந்த நதியில குளிக்கும்போது அவர் கையில ஒரு குட்டி மீன் வந்து விழுந்துச்சு. அந்த மீன் போக போக வளர்ந்து கடைசியில உலகத்தையே காப்பாத்தின மகாவிஷ்ணுவோட மச்ச அவதாரமா உருவெடுத்தது. இறைவன் மீன் ரூபத்துல வந்து தரிசனம் கொடுத்த அந்த தெய்வீக சந்திப்போட நினைவாதான் பாண்டியர்கள் மீனை அவங்களோட அரச சின்னமா ஏத்துக்கிட்டாங்க.
அப்போ சுருக்கமா பார்த்தோம்னா இந்த ஒரு கோயில் மதுரையோட ஆதி பெயருக்கே காரணமா இருந்திருக்கு. 3 அடுக்குல ஒரு கட்டிடக்கலை அதிசயமா நிக்குது. பக்தியோட உச்சமான திருப்பல்லாண்டு இங்கதான் பிறந்திருக்கு. அது மட்டும் இல்லாம ஒரு பெரிய சாம்ராஜ்யத்தோட அரச சின்னத்துக்கே இதுதான் மூலம்.
அதனால அடுத்த தடவை நீங்க மதுரைக்கு போனா மீனாட்சி அம்மன் கோயிலோட பிரம்மாண்டத்தை ரசிக்கிறதோட கொஞ்சம் நேரம் ஒதுக்கி இந்த கூடல் அழகரோட கதைகளையும் தேடி பாருங்க. யாருக்கு தெரியும், நம்ம கண்ணு முன்னாடியே நாம கவனிக்காம போற இன்னும் எத்தனை ஆச்சரியமான கதைகள் இப்படி ஒளிஞ்சிருக்கோ. ஒரு நிமிஷம் யோசிச்சு பாருங்களேன்.